இந்தியா கூட்டணியில் நீடிப்பதா வேண்டாமா என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தடுமாற்றத்தில் இருப்பதாக மத்திய இணையமைச்சர் L.முருகன் விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பலம் பொருந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து திமுகவினர் தூக்கத்தை தொலைந்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறப்போகிறது. திருமாவளவனுடைய அவர் என்ன, அவங்களுடைய கூட்டணியே சலசலத்து போயிருக்கிறது. அவரே அந்த கூட்டணியில் இருப்பாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த அவர்களுடைய கூட்டணி, அதாவது இண்டி கூட்டணி மிகப்பெரிய தோல்வி அடையும் என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். இதே அவர் இப்படி பேசியிருப்பது அவருடைய தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.